எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மணக்க மணக்க புதினா சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சாதத்தோட உருளைக்கிழங்கு வறுவல் இல்லை ஆனியன் ரைத்தா இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். செய்கிறதுக்கும் நமக்கு ஈஸி. ஸ்கூலுக்கெல்லாம் செய்து கொடுத்தீங்கனாலும் பசங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுடுவாங்க. மழை சீசனில் பசங்க எல்லாருமே வீட்டில் இருக்க டைமில் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பாடு கேட்பாங்க. அப்போ இந்த புதினா சாதம் செய்து கொடுங்க, கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி Sanjayum Naanum Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த புதினா சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். புதினா சாதம் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கணும். அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4-5 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாலாம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைச்சிக்கவோ செய்துக்கோங்க. 2 கைப்பிடி அளவுக்கு புதினா. புதினா வந்து ஃப்ரெஷ் புதினாவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாதம் நல்லா கலராகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இப்போ நம்ம ரைஸ் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். புதினா சாதம் பண்ணுறதுக்காக குக்கர் வச்சுருக்கேங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் டெய்லி வீட்டுக்கு பசும்பால் வாங்குவேன். அதில் ஏடு வரும் பார்த்திங்களா, அதை டெய்லி எடுத்து ஃப்ரிட்ஜில் சேர்த்து வச்சு அதில் நான் வீட்டிலேயே ரெடி பண்ணின நெய் நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். அந்த நெய் வச்சு இன்றைக்கி செய்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தனால ஒரு மாதிரி கெட்டியாக இருக்குது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 2 பட்டை, 2 லவங்கம், அப்புறம் ஸ்டார் அனிஸில் ஒரு சின்ன பீஸ் வச்சுருக்கேன். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். பொரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து நம்ம விருப்பம் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டியே ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக செவந்து வரட்டும். மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவு செவந்ததுக்கப்புறமா இது மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ வந்து சீக்கிரமாக வெங்காயமும் தக்காளியும் வதங்கிடும். வெங்காயம் தக்காளி இந்த அளவு வதங்குச்சுன்னா போதுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து ஊற்றிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாவிலேருந்து பச்சை வாசனைலாம் போகணும். அப்புறம் அதில் இருக்க தண்ணி எல்லாமே வற்றணும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இந்த புதினா சாதம் ரெசிபி சஃபேரா அமுதன் சேனல் சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் இன்னும் தெரியாதவங்க பிகினர்ஸ்லாம் கற்றுக்குவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காகவும் இந்த ரெசிபி நான் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாய்ஸ் கூட பார்த்திங்கன்னா படிக்கிறதுக்காக வேலைக்காக ரூம் எடுத்து தங்குறாங்க. அவங்கெல்லாம் கூட இந்த மாதிரி யூடியூப் பார்த்து நல்லா அழகாக சமைச்சிடுறாங்க. அவங்களுக்கு எல்லாமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கிளாஸில் தாங்க நான் 2 கிளாஸ்க்கு ரைஸ் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரமாக ஊறிக்கிட்டு இருக்குது. இதே கிளாஸில் 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 2 கிளாஸ் ப்ளைன் வாட்டர் சேர்த்துருக்கேன். மசாலா அரைச்ச மிக்சி ஜாரில் 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் எடுத்திருக்கேன். இப்போ மொத்தமாக 3 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒரு கிளாஸ்க்கு 1.5 கிளாஸ் தண்ணி வச்சோம்னா சாதம் வந்து நல்லா கரெக்டான பதத்துக்கு இருக்கும். நான் சொன்ன பாருங்கள், பாஸ்மதி ரைஸ் கழுவி வச்சுருக்கேன்ட்டு அதில் தண்ணி எடுத்துகிட்டு இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். அதில் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சால்ட்டு தேவைன்னா இப்போ நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடிட வேண்டியதுதாங்க. வெயிட் போட்டுட்டு ஒரு விசில் விடணும்.
ஒரு விசில் வந்ததுக்கப்புறம்
ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் கழித்து கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர் அடங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷர் அடங்கிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குக்கர் திறந்த உடனே அந்த வாசனை பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ்க்கும் அந்த புதினாவோட ஸ்மெல்லுக்கும் கிச்சனே மணக்குது. நீங்களும் செய்து பாருங்கள். இது ஒன் பாட் ரெசிபி தானே, ரொம்ப சுலபமாக செய்திடலாம். யாராவது கெஸ்ட் வராங்க இல்லை பசங்க ஏதாவது இன்ட்ரெஸ்ட்டாக செய்து கொடுங்கன்னு கேட்கும்போது இந்த புதினா சாதம் செய்து கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது பாஸ்மதி ரைஸில் தான் செய்யணுன்றது இல்லைங்க. நம்ம ரெகுலராக சாதம் வடிக்கிறோம் பாருங்கள், அந்த ரைஸில் செய்தாலுமே நல்லா தான் இருக்கும். இதுக்கு வந்து ஏதாவது ஃப்ரை வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்படி எதுவுமே இல்லைனா வெறும் ஆனியன் ரைத்தா மாத்திரம் வச்சு சாப்பிட்டோம்னா கூட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. என்னோடய மெத்தடில் நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது வரைக்கும் என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.